வணக்கம். இந்த பதிவில் வந்து இரண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, எந்த நாட்டின் நிர்வாக சிறப்பு கூறுகளாக நிழல் அமைச்சரவை வந்து அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிழல் அமைச்சரவை அப்படின்னா என்னன்னு சொல்லி முதல்ல சொல்றேன். அதாவது ஒரு தேர்தல் நடந்து கட்சி வந்து ஆட்சி அமைக்குது அப்படின்னா இரண்டு கட்சிகள் இருக்கு. ஒன்று ஆளும் கட்சி, இன்னொன்று வந்து எதிர்கட்சி. சரிங்களா? எதிர்கட்சி ஆளும் கட்சி வந்து அமைச்சரவையை ஆல்ரெடி அமைச்சிருப்பாங்க. எதிர்கட்சியில இருந்து அவங்க ஆட்சி அமைத்தால் வந்து ஒரு அமைச்சரவை அமைப்பாங்க இல்லையா, அது போன்ற ஒரு அமைச்சரவையை வந்து அமைத்து ஆளுங்கட்சியினுடைய அமைச்சருடைய செயல்பாடுகளை பூரா கண்டுபிடிச்சு அவங்களுடைய கொள்கைகளை வந்து வெளிப்படுத்துவாங்க. அப்படி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அவை தான் வந்து எனது நிழல் அமைச்சரவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிழல் அமைச்சரவை வந்து பிரிட்டனுடைய சிறப்பு கூறுகளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க, தமிழ்நாட்டில் குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சதுதான் தர்மபுரி.